சூரிய ஒளியிலிருந்து VitaminD எப்படி கிடைக்குது? அது நம்ம உடலுக்குள்ள இயற்கையா எப்படி உருவாகுது? தோல்ல என்ன நடக்குது? எவ்வளவு நேரம் வெயில்ல இருக்கணும்? எந்த நேர சூரிய ஒளி நல்லது? இந்த எல்லாத்தையும் இந்த வீடியோல ஸ்டெப் பை ஸ்டெப்பா புரியுற மாதிரி சொல்றேன். வீடியோவை சேவ் பண்ணிக்கோங்க. நம்ம தோல்ல என்ன நடக்குதுன்னா, சூரிய ஒளியில இருக்கிற UVB கதிர்கள் தோல்ல படும்போது தோல்ல இருக்கிற 7 டீஹைட்ரோ கொலஸ்ட்ரால் ப்ரீ விட்டமின் D3யா மாறுது. இந்த ஸ்டேஜ்ல உருவாகிற விட்டமின் D3 இன்னும் இன்ஆக்டிவ், அதாவது செயல்படாத நிலையில தான் இருக்கும். அது எப்படி உடலுக்கு பயன்படுற விட்டமின் டியா மாறுதுன்னா, முதல்ல தோல்ல உருவான ப்ரீ விட்டமின் D3 கல்லீரலுக்கு போகும். அங்க அது 25 OHD3யா மாற்றப்படும். இதத்தான் நாம பிளட் டெஸ்ட்ல விட்டமின் டி லெவல்னு சொல்றோம். அதுக்கப்புறம் அது சிறுநீரகம்க்கு போய் ஆக்டிவ் விட்டமின், அதாவது கால்சிட்ரியோலா மாற்றப்படும். இதுதான் நம்ம எலும்பு வலிமைக்கும் தசை ஆரோக்கியத்துக்கும் ரொம்ப முக்கியமான விட்டமின் டி வடிவம். முக்கியமான விஷயம், எல்லா சூரிய ஒளியும் விட்டமின் டி தராது. தோல்ல விட்டமின் டி உருவாக UVB கதிர்கள் மட்டும்தான் உதவும். அதுவும் 290 முதல் 315 நானோமீட்டர் வேவ்லெங்த் உள்ள UVB கதிர்கள் மட்டும்தான். அதிகாலை சூரிய ஒளி இனிமையா இருந்தாலும் அதுல UVB கதிர்கள் குறைவு. அதனால அந்த நேரத்துல விட்டமின் டி உருவாகாது. சூரிய ஒளி எடுக்க சிறந்த நேரம் எதுன்னா காலை 10 மணில இருந்து மதியம் 3 மணி வரைக்கும். இந்த நேரத்துல தான் UVB கதிர்கள் அதிகமா இருக்கும். ஒரு நாளைக்கு 15 முதல் 30 நிமிடம் மட்டும் வெயில்ல இருந்தா போதும். அதுவும் வாரத்துல 3 முதல் 5 நாட்கள் எடுத்துக்கிட்டாலே விட்டமின் டி நமக்கு தேவையான அளவு கிடைச்சிரும். விட்டமின் டி கிடைக்க முகம் மற்றும் இரண்டு கைகளின் முன்பக்கம் வெயில்ல தெரிஞ்சாலே போதும். இன்னும் பெட்டரா வேணும்னா இதோட கால்களும் வெயில்ல தெரிஞ்சா விட்டமின் டி இன்னும் நல்லா கிடைக்கும். ஆனா கவனம், சூரிய ஒளியில அதிக நேரம் இருக்க வேண்டாம். அப்படி இருந்தா சன் பர்ன் வர வாய்ப்பு இருக்கு. மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. Thank you.